இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சூசன் கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தாள். என்ன முடிவு எடுப்பது? இது சரியா தவறா? ஊர் என்ன சொல்லும்? இது சாத்தியமா? பிள்ளைகள் இதற்கு சம்மதிப்பார்களா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். மனோஜை பார்க்காத வரைக்கும் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது சூசனின் வாழ்க்கை. அவனை பார்த்ததிலிருந்து மீண்டும் ஏற்பட்ட நட்பில் ஆழ்மனதில் புதைந்திருந்த ஆசை மீண்டும் துளிர்விட ஆரம்பித்தது. இது நல்லதா கெட்டதா, அன்பா காதலா என்று பிரித்து பார்க்க முடியவில்லை. சூசனின் காதல் கல்லூரி காலத்து காதல் அல்ல, நல்ல பக்குவப்பட்ட வயதில் ஏற்பட்ட காதலே. அதனால் தானோ என்னமோ அது ஆழமாகி போனது. சூசன் கல்லூரி முடித்த பின் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக வேலை செய்து கொண்டிருந்தாள். அந்த காலத்தில் ஆயிரம் ரூபாய் என்பது பெரிய தொகையாக கருதப்பட்டது. மனோஜ் அதே கம்பெனியில் மேலாளரின் ஒரு தம்பி. கல்லூரி முடிந்து ஒரு வருட காலமாக இங்கு பணியாற்றி கொண்டிருந்தான். மனோஜ் மேலாளர் மோகனின் தம்பி என்பதால் எல்லோரும் எட்ட நின்றுதான் பேசுவார்கள். மோகன் ரொம்ப கண்டிப்பானவர். வேலையை நேரத்திற்கு முடிக்க வேண்டும். இதை கண்காணிக்கத்தான் மனோஜை நியமித்திருந்தார். சூசன் மற்ற ஸ்டாஃப் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவு உண்பார்கள். இதில் மனோஜ் வழியே வந்து சேர்ந்ததில் எல்லோருக்கும் ஒரே வியப்பு. மனோஜின் ஜாலியான பேச்சும் குறும்புத்தனம், ஒழுக்கம், பெண்களிடம் பழகும் விதம் எல்லோருக்கும் மனோஜின் மேல் நல்ல அபிப்பிராயம் ஏற்படவே நண்பர்கள் குழு உருவானது. அடிக்கடி சினிமா, பீச் என்று நண்பர்கள் கூட்டம் ஒன்றாகவே இருந்தன. மனோஜின் குணம் சூசனுக்கு பிடித்து போகவே சூசனும் மனோஜும் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். டே மனோஜ், இன்னைக்காவது உன் காதலை சொன்னியா என்றான் மனோஜின் கல்லூரி நண்பர் கார்த்திக். இல்லடா என்றான் மனோஜ். ச்சே, நீ எல்லாம் ஏன்டா காதலிக்கிற? ஏதாவது சொல்லிட போறேன். நீயும் தினமும் காதலை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு தான் போற. சாயந்தரம் கேட்டா இல்லைன்னு சொல்ற. என்னடா ஆச்சு உனக்கு என்று கோவித்து கொண்டான் கார்த்திக். இல்ல கார்த்திக், சொல்லத்தான் நினைக்கிறேன். ஆனா அவளை பார்த்த பிறகு பேச்சே வரல. எங்க நட்பு இதனால பாதிச்சிடுமோன்னு பயமா இருக்கு என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நாளைக்கு நீ சொல்லலைன்னா நானே வந்து உன் காதலை சொல்லிடுவேன் பாத்துக்கோ என்று அன்பா எச்சரித்தான் கார்த்திக். ஐயையோ வேண்டாம்பா, நானே சொல்லிடுறேன் என்றான் மனோஜ். சூசன், உன் மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு ஏண்டி புலம்புற? நீ மனோஜ விரும்புறன்னு சொல்லிட வேண்டியது தானே என்றாள் சூசனின் தோழி லதா. இல்லடி, ஒருவேளை அவன் மனசுல நான் இல்லைன்னா நான் சொல்ல வந்த காதல் தப்பாயிடும் லதா என்றாள் தயங்கியபடி. இலைமறை காய்மறையாய் பூத்த காதலை மனதிற்குள் மறைத்து வைத்தாள் சூசன். அலுவலகத்தில் நுழைந்த மனோஜ் சூசனை தேடினான். அன்று சூசன் விடுப்பு எடுத்திருந்தாள். அன்று நேரமே ஓடவில்லை மனோஜுக்கு. எதையோ பறி கொடுத்தவன் போல் இருந்தான். மனோஜுக்கு அலுவலகத்தில் போன் கால் வரவே மோகனும் மனோஜும் அவசரமாக கிளம்பி போனார்கள். சூசனுக்கு அன்றுதான் அலுவலகத்தில் கடைசி நாளாக இருந்தது. அதன் பிறகு முப்பது வருடங்கள் பிறகு இப்போதுதான் பார்த்தாள். மீண்டும் குழப்பத்தில் ஆழ்ந்தாள். என்ன முடிவெடுப்பது? இது அன்பா இல்லை என் மீது உள்ள பரிதாபமா என்று கூட சொல்ல முடியவில்லை. இது எப்படி சாத்தியம்? யோசித்து யோசித்து பைத்தியம் பிடித்தது போல் இருந்தது. நாற்பது வயதில் கணவனை இழந்த போதிலும் மறுகல்யாணம் செய்து கொள்ள தோன்றவில்லை. பிள்ளை வளர்ப்பில் கவனம் செலுத்தினாள். மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், மகளுக்கோ அமெரிக்கா மாப்பிள்ளை, பேரன் பேத்தி என்று குடும்பமும் பெரிதாகி போனது. வருடத்தில் ஒரு முறை அம்மாவை பார்க்க வரும் இருவரும் ஒரு மாத காலம் அம்மாவுடன் தங்கிவிட்டு போவார்கள். இந்த மகிழ்ச்சியே சூசனுக்கு போதுமானதாக இருந்தது. மனோஜை பார்க்காத வரை. இந்த வருடம் சூசனின் பிள்ளைகள் வேலை நிமித்தம் காரணமாக இந்தியாவுக்கு வர முடியவில்லை. அறுபத்தி மூன்று வயதான சூசன் தனிமையாக்கப்பட்டாள். மூச்சு திணறலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். வீடியோ காலில் சூசனின் மகனும் மகளும் டாக்டரிடம் பேசியதால் துரித சிகிச்சை அளிக்க பரிந்துரைக்கப்பட்டது. அவரின் மனது தனிமையில் பெரிதும் பாதிக்கப்பட்டது. அப்போதுதான் பக்கத்து படுக்கையில் இருந்த மனோஜின் குரல், அந்த பேச்சு அவளை ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்து சுயநினைவுக்கு திருப்பியது. அந்த வார்டு அவனால் கலகலப்பானது. மனோஜின் பேச்சும் கூத்தும் மற்ற நோயாளிகளை குதூகலப்படுத்தியது. தனிமையில் இருந்த மனோஜுக்கு இங்கு கிடைத்த உறவுகள் எல்லாம் பெரிதாக மதிக்கப்பட்டது. மனோஜின் குரல் அவளின் ஆழ்மனதில் பொதிந்திருந்த நினைவுகளை அள்ளி கொண்டு வந்தது. அவனும் சூசனை பார்த்து வெகுவாக மகிழ்ந்தே போனான். இத்தனை வருடங்கள் பின் கிடைத்த சந்திப்பாயிற்றே. மனோஜின் பழைய குறும்புத்தனம், நகைச்சுவை பேச்சு என்று அவள் மனதில் புதைந்திருந்த அன்பை உயிர்ப்பித்தது. வீட்டிற்கு சென்ற பிறகும் அடிக்கடி சூசனுக்கு துணையாக இருந்து பார்த்து கொண்டார் மனோஜ். சூசனின் பிள்ளைகளுக்கு நல்ல அறிமுகத்தையும் அம்மாவின் நண்பர் என்ற ஆதரவும் பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளித்தது. அன்று சூசன் எதிர்பார்க்கவில்லை இப்படி ஒரு கேள்வி கேட்பான் என்று. இருவரும் தள்ளாடும் வயதில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்தனர். மனோஜ் தன் வாக்கிங் ஸ்டிக்கை அருகில் வைத்துவிட்டு நாற்காலியில் உட்கார்ந்தபடி தொடர்ந்தான். சூசன், அன்று நான் உன்னை தேடி அலுவலகத்திற்கு வந்தேன். நீ வரல. அன்றுதான் என் காதலை சொல்ல வந்தேன். ஆனால் சொல்லாமலே முடிந்து போனது. ஆமா மனோஜ், அன்னைக்குதான் என்னை பெண் பார்க்க வந்திருந்தார்கள். எப்படியாவது உன்னிடம் என் காதலை சொல்ல வந்தேன். நீயோ வேலையை விட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. ஆமாம், அன்று என் தந்தை உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார் என்று போன் கால் வந்ததால் நான் ஊருக்கு கிளம்பிவிட்டேன். அதன் பிறகு என் வாழ்க்கையே தலைகீழாக மாறிப்போச்சு. என் தந்தை இறந்த பிறகு அம்மாவையும் வீட்டையும் பார்த்துக்கிற பொறுப்பு வந்துருச்சு. என் அண்ணன் மோகனும் சென்னையில் திருமணம் செய்து மனைவியுடன் செட்டில் ஆயிட்டான். அம்மாவுக்கு ஊரை விட்டு வர மனசில்லை. நானும் ஊரோட இருந்துட்டேன். அப்படியே காலம் போயிடுச்சு. அம்மாவின் மறைவுக்கு பிறகுதான் சென்னைக்கு வந்தேன். இங்க தனியா ஒரு பிளாட்ல இருக்கேன். ரெண்டல் இன்கம் வருது. அதுல என் வாழ்க்கை எப்படியோ போயிட்டு இருக்கு என்று அவன் வாழ்க்கையை பற்றி தெளிவான நீரோட்டத்தை போல சொல்லி முடித்தான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சூசனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்கும் போது மனோஜ் தொடர்ந்தான். சூசன், நமக்கு தனிமை வரமா என்ன? எனக்கும் வாழ்க்கை வெறுத்து போச்சு. பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை. வாழ்க்கையே வெறுமையா இருக்கு. நாம ஏன் ஒன்னா வாழக்கூடாது? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவா இருக்கும் காலம் வரைக்கும் நிம்மதியா வாழ ஆசை. நாம என்ன நூறு வருஷமா வாழ போறோம்? இனிமேலும் நீ தனியா இருக்க கூடாது என்றார் மனோஜ். இருவரின் கண்களிலும் முகச்சுருக்கங்களின் நடுவே வழிந்து ஓடியது கண்ணீர். காலம் கடந்தும் சொல்லப்பட்ட காதல் விலை மதிப்பற்றது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.